ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த். நம்முடைய தமிழராக இருக்கக்கூடிய இந்திய தேசத்திற்கே ஒரு பெருமையை கொடுத்த ஜெய்ஹிந்த் செண்பகராமன் அவர்கள் முதலாம் உலகப் போர் காலகட்டத்தில் இங்கே இது வந்து வெள்ளை நகரம், வெள்ளையர் நகரம், அந்த பக்கம் கருப்பர் நகரம் இருந்தது. இங்கே பிரிட்டிஷ்காரங்க இருந்தாங்க, அந்த பக்கம் நம்ம இந்தியர்கள் இருந்தாங்க. பிரிட்டிஷ்காரர்கள் வசிக்கிற பகுதியில முதலாம் உலக போர் சமயத்துல ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்துறாங்க, துல்லிய தாக்குதல். இப்போ எப்படி ஆபரேஷன் சிந்தூர்ல நம்ம ஒரு துல்லிய தாக்குதலை நடத்தி பாகிஸ்தானுடைய முக்கிய இராணுவ தளங்கள் மீது நம்ம தாக்குதல் நடத்தணுமோ அது மாதிரி பிரிட்டிஷ்காரங்களுடைய வெள்ளைக்காரர்கள் இருக்கிற பகுதியில் இந்தியர்களுக்கு யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம துல்லிய தாக்குதலை நடத்தியவர் நம்முடைய தமிழர் ஜெய்ஹிந்த் செண்பகராமன் அவர்கள். அவர் வந்து இந்திய சுதந்திர போராட்டத்துல பல விஷயங்களுக்கு முன்னோடியாக இருந்திருக்கிறார். இரண்டாம் உலகப் போர்ல இந்திய தேசிய படையை கட்டி பிரிட்டிஷ்காரர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை தாக்குவதற்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு முன்னோடியாக இருந்தவர் நம்முடைய ஜெய்ஹிந்த் செண்பகராமன் அவர்கள். அது மட்டும் கிடையாது, ஜெய்ஹிந்த் என்கிற வார்த்தையை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு சொன்னவர் நம்முடைய ஜெய்ஹிந்த் செண்பகராமன் அவர்கள். அது மட்டுமல்ல, ஹிட்லர்னா இந்த உலகமே ஆடுன்னு சொல்லுவாங்க, ஹிட்லர் ஆ ஊன்னுவாங்க. அப்பேற்பட்ட ஹிட்லர் இந்தியர்களை பற்றி தவறாக ஒரு வார்த்தை சொல்லிட்டார். அவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக ஹிட்லரிடம் ஒரு கேள்வி கேட்கிறார், இந்த மாதிரி வந்து நீங்க வந்ததுக்கு அப்புறம் இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிப்பீங்களா அப்படின்னும் போது, நாங்க வந்து பிரிட்டிஷை விலக்கிட்டு நாங்க ஆளுவோம், ஏன்னா இந்தியர்களுக்கு ஆளுகிற தகுதி இல்லைன்னு ஹிட்லர் சொன்னார். அப்பொழுது ஜெர்மனியில் இருந்த நம்முடைய செண்பகராமன் அவர்கள் ஹிட்லருக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்து நான் பேசியது தவறு என்று ஹிட்லரிடம் மன்னிப்பு கடிதம் வாங்கியவர் என்கிற ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புக்குரியவர் நம்முடைய செண்பகராமன் அவர்கள். அவருடைய பெயரன் சேது சேஷன் அவர்கள், ரமேஷ் பாபு அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். அவர் வந்து ஜெய்ஹிந்த் செண்பகராமன் அவர்களை பற்றிய ஒரு வீர வரலாற்று நூலை எழுதி நமக்கு தந்திருக்கிறார். அந்த வரலாற்று நூல் ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று ஆவணமாக இருக்கிறது. தமிழர்.